கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பாஜகவோட பி டீம் யாரு, பாஜகவோட கொள்கைகளை மறைமுகமாக பேசுறவங்க தான் பாஜகவோட பி டீம்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு காலைல கொந்தளிச்சு பேசியிருக்காரு.
யாரை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா மறைமுகமா இல்லை நேர்முகமாகவே விஜய் தான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பெரியாரை விமர்சிச்சு எத்தனையோ பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஏன் வந்து அதுக்காக விஜய் வந்து மௌனம் காக்குறாரு? ஒரு அறிக்கை கூட விட மாட்டாரு, ஒரு வார்த்தை கூட வாய் திறந்து பேச மாட்டாரு. பாஜகவோட கொள்கைகளை மறைமுகமா யார் வந்து மக்கள் மத்தியில் கடத்துறாங்களோ அவங்கள தான் பாஜகவோட பி டீம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பெரியாரை விமர்சனம் பண்ணா நீங்க உண்மையிலேயே பெரியாரை முழுமையா ஏற்றுக்கிட்டா நீங்க தைரியமா பேச வேண்டியதானே, எதுக்காக நீங்க அமைதியா இருக்கீங்க? இதுல இருந்தே தெரியுது விஜய் அவர்கள் பெரியாரை முழுமையா ஏற்றுக்கொண்டாரா இல்லையா அப்படின்னு. என்ன சொல்றாருன்னா, பெரியாரை விஜய் படிக்கவே இல்லைன்னு சொல்றாரு. அதன் மூலியமா விஜய் கட்சியை தவெகவை பாஜகவோட பி டீம் சொல்லி சொல்லியிருக்காருங்க.
அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னொரு விஷயத்தையும் அந்த பிரஸ் மீட்லேயே வந்து சொல்றாரு. பாஜக வந்து தொடர்ந்து பெரியாரை விமர்சனம் பண்றாங்க, அண்ணாவை விமர்சனம் பண்றாங்க, அண்ணாவையும் பெரியாரையும் எம்ஜிஆரையும் வந்து தலைவராக கொண்டிருக்க அதிமுக எப்படி வந்து நீங்க கூட்டணியில பயணிக்கிறீங்க? நீங்க இந்நேரம் கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கணும்ல இல்லையா? நீங்க இப்படி விமர்சனம் மொத்தமும் உள்ள உட்காந்துருந்தா உங்களுக்கு என்ன மரியாதை, அண்ணாவுக்கு என்ன மரியாதை அப்படின்னு கேட்கிறாரு. தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் வந்து ஏற்கனவே இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, அதிமுக கூட நம்ம கூட்டணி போகலாம், ஆனா அங்க பாஜக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா ரெண்டு நாட்களா பாஜகவோட கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வரணும் வெளியே வரணும் பேசுறாரு. ஒருவேளை அண்ணன்
இருக்கலாம் இருக்கலாம். அதே மாதிரி தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நேர்காணல் கொடுக்கும்போது அப்பயும் திருமாவளவன் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன் சொல்லி அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க. ஆனா அவங்க இருக்க வரைக்கும் கூட்டணி வைக்கவே கிடையாது இறுதி கட்டத்துல. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொன்னாங்க, நான் கூட்டணி வைக்க மாட்டேன், ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது சொன்னாரு. அதன் பிறகு எப்படி அவர் கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவர் கட்சி அவர் விருப்பப்பட்டாருன்னா வைக்க போறாரு, நாளைக்கு வேணாம்னு சொன்னா நிக்க போறாரு. நீங்க ஏன் அவ்வளவு கொந்தளிச்சிட்டு இருக்கீங்க?
ஏன்னா பாஜக கூட அதிமுக கூட்டணி இருந்தா இவருக்கு ஒரு ஆப்ஷன் இல்லை, திமுக மட்டும்தான்.
இப்ப திமுகவில் வந்து சீட்டு அதிகமாக தரேன்னா அப்ப இந்த பக்கம் தாவலாம், அந்த வாய்ப்பு இப்போ பறி போகுதுன்றதுனால அண்ணனுக்கு இவ்வளோ கோவம் வருதா?
ஆமா, அப்படி இருக்கான்னு பேசிக்கிறாங்க.
அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா, கோவில் அர்ச்சகர்கள் கோவிலுக்குள்ள கூட தங்களுடைய அறைகளில் மது குடிச்சு விட்டு ஆட்டம் போட்டிருக்காங்க. அது குறித்து வந்து புகார் அளிச்சதுனால அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
இது எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் சிறுவில்லிபுத்தூர்ல இருக்கிற பெரிய மாரியம்மன் அப்படிங்கிற கோயிலில் வந்து நடந்திருக்கு. அந்த கோயிலில் பணியாற்றுற அர்ச்சகர்கள் வந்து முழுமையாக மது அருந்து கொண்டு ஆபாசமான முறையில் நடனமாடி அங்கே வர்ற கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் மேலே வந்து திருநூறு அடித்து அதை வீடியோ எடுத்து வெளியிட்டுன்னு சொல்லி ரொம்ப ரகளைகள் கொடுத்துருக்காங்க. இந்த ரகளைகளுக்கெல்லாம் முக்கியமான காரணம் அவங்க உடம்புக்குள்ள இருந்த மது போதை தான். இந்த மது போதையில் இவ்வளோ விஷயங்களை செஞ்சிருக்காங்க. அவங்க மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. இவர் மிகவும் நல்லவர், இவர் வந்து நல்லா கோயிலுக்கு பூஜை செய்வார், இவர் படிப்பார்னு சொல்லி பழைய காலத்துல பேசுவாங்க, இப்படிதான் நல்லவரா இருப்பாங்க போல.
யாரெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா விநாயகம், கணேஷ், அதே மாதிரி வினோத் உள்ளிட்ட நாலு பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து கோவில் அர்ச்சகர்கள் கோவில்களை எந்த மாதிரிலாம் அட்டுழியங்களை ஈடுபடுறாங்கன்னு சொல்லி நம்ம சமூக வலைதளம் மூலியமா பார்க்க முடியுதுங்க. ஏற்கனவே சிதம்பரம் நடராஜ கோயில் அப்படி தான் வந்து கிரிக்கெட் விளையாண்டு அது சர்ச்சையானுச்சு. உள்ள வந்து மது குடிச்சிட்டு அவங்க ஆட்டம் போடுறாங்க. அதை பக்தர்கள் வெளியில இருந்து என்ன நடக்குது சொல்லி எட்டி பார்க்குறாங்க. விபூதியை கொண்டு போய் மூஞ்சில் அடிக்கிறாங்க. எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்க. அதனால தான் காவல்துறை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ விசாரணை மேற்கொண்டு தேடிட்டு இருக்காங்க.
அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, மன்னார்குடியாரி வந்து ஒரு மூதாட்டி அதிமுக பிரமுகர் வந்து கொடுமையான முறையில் அடித்து கொண்டிருக்காரு.
ஆமாங்க, யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் அதிமுகவை சேர்ந்த ஆனந்த் பாபு அப்படின்றது தான். என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆடு கட்டும்போது ரெண்டு வீட்டுக்கு இடையில வந்து சண்டை வந்துருங்க. அந்த சண்டையில வந்து அந்த மூதாட்டி ஏதோ பேசியிருக்காங்க. பேசுனது பதிலில் இவங்களும் பேசியிருக்கலாம். அந்த வயதான மூதாட்டி அப்படின்னு கூட பார்க்காம கட்டை எடுத்து மண்டையிலே அவங்களை தாக்கியிருக்காங்க. தாக்கப்பட்ட அந்த மூதாட்டி மண்டையில தான் அதிகமாக ரத்தம் சிந்திருக்குங்க. அதனால மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் உயிர் பிரிஞ்சிருதுங்க. எதற்காக இந்த அளவுக்கு கடுமையாக தாக்குனார் அப்படின்னு தெரியலங்க. ஏற்கனவே ரெண்டு குடும்பத்தை வச்ச பிரச்சனையா முன்னுரிமை வச்சு இருந்துச்சு அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து கடுமையான தாக்குதலை மேற்கொண்டதுனால அந்த மூதாட்டி இறந்துட்டாங்க. இவர் ஆனந்த் பாபு அப்படின்னு நபரை காவல்துறை கைது செஞ்சு விசாரணை மேற்கொண்டு இருக்காங்க. அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, கலைஞர் பாணியில நான் செயல்படுறேன், ஸ்டாலின் பாணியில நீ செயல்படு அப்படின்ற மாதிரி அன்புமணிக்கு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காரு.
தொடர்ந்து வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களிடையே வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்பா மகனுக்கிடையே வந்து கூட்டணி போறது பிரச்சனையா இல்லை கட்சியோட தலைவராக யார் இருக்கிறங்கிற பிரச்சனை வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. நான் தான் பாமகவோட தலைவர் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. நான் தான் தலைவர், நான் தான் எப்பவுமே தலைவர் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நேற்றைய தினம் வந்து அவருடைய அறுபதாவது திருமண விழா வந்து நடந்திருக்கு. அந்த விழால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பங்கு பெறல. அதையும் மனம் வந்து வெம்பி வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. ஒரு பெற்ற பெற்றோர்களுடைய திருமண விழாவில் கூட கலந்து கொள்ள முடியலையா அவனால் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதோட சேர்த்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கலைஞர் கருணாநிதி பாணியில் பாமக தலைவராக இறுதி மூச்சு வரைக்கும் இருப்பேன் நான், நீ வந்து எப்படி ஸ்டாலின் அவர்கள் வந்து கருணாநிதி கீழே இருந்து செயல் தலைவராக இருந்து கட்சியை வழி நடத்தினாரோ அந்த மாதிரி இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் இடையில கடுமையான மோதல் போக்கு போயிட்டு இருக்கு. இது எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்னு ராமதாஸ் அவர்கிட்ட கேட்கும்போது அன்புமணி என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் எனக்கு வந்து மனம் வந்து இன்னும் அதிருப்தியாக தான் இருக்குது, நான் மன்னிக்கிற நிலைமையில இருந்தாலும் கூட என்னால் பழசெல்லாம் மறக்க முடியல அவர் பேசுனதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே சேலம் மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய அருள் அவர்கள் கட்சியில பொறுப்புலேருந்து அன்புமணி நீக்கினாரு. அதன் பின்னாடி கட்சியினுடைய இணை பொதுச் செயலராக ராமதாஸ் அவர்களை அருளை நியமிச்சாங்க. இதே மாதிரி நிறைய மோதல் போக்கு போயிட்டு இருந்தது. என்ன நீக்க அன்புமணிக்கு என்ன தகுதி இருக்கு, அவருக்கு எப்படி என்ன நீக்கலாம், என்ன நீக்கிற முழு அதிகாரம் ராமதாஸ் அவர்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அருள் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருந்தாரு. இதே மாதிரி வந்து மோதல் பக்கம் இவர் ஒரு பக்கம் நீக்க, அவர் ஒரு பக்கம் வந்து நியமிக்க, இவர் நியமிக்க, அவர் நீக்க, இப்படின்ற மாதிரி போயிட்டே இருந்துச்சு சர்ச்சைகள். இதுக்கு எப்படா ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி கட்சி தொண்டர்கள் ரொம்ப ஆர்வத்தோட இருக்காங்க. எலெக்ஷன் வர டைம்ல பிரச்சாரத்தை மேற்கொள்ளாம சண்டையை முடிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி தொண்டர்கள் ரொம்ப ஒரு அதிருப்தியில இருக்காங்க. இன்னும் இந்த பிரச்சனை எங்க போய் முடியும், யாரோட கூட்டணி வைக்க போறாங்கன்னு சொல்லி இன்னும் கொஞ்ச நாள் தெரிய வருங்க.
அது மட்டும் இல்லாமல் ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, என் கூட என் பின்னாடி நிற்கிறவங்களுக்கு மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் சீட்டு கொடுக்கப்படும், வேற யாருக்கும் சீட்டு கிடையாது அப்படின்னு வந்து ஒரு மிரட்டல் விட்டுருக்காரு. அதனால பல முக்கிய தலைகளை வந்து அன்புமணி ராமதாஸ் அவர் பக்கம் இருந்து ராமதாஸ் பக்கம் வந்து திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய வழக்கு ஜாமீன் வழக்கு வந்து ஒத்தி வச்சிருக்கு நீதிமன்றம்.
ஆமாங்க, இதுல என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து பூவை ஜெகன்மூர்த்தி வந்து கடத்தல் வழக்கில் ஈடுபட்டிருந்தாருன்னு சொல்லி விசாரணை மேற்கொண்டுட்டு இருந்தாங்க.
அப்படி இருக்கும்போது ஜாமீன் தரக்கோரி ஜெகன்மூர்த்தி தரப்புல வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனுங்கிறது நாளை வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்குங்க. இன்னமும் வந்து அது குறித்து வந்து ஒரு முழுமையான தகவல் வந்து வெளியாகாமையே இன்னமும் ஒரு கடத்தலில் ஈடுபட்டாரா, என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்லாம் வெளிவராமே இருக்குது. இவருக்கு ஜாமீன் கொடுக்காது அப்படின்றது ஒட்டுமொத்த அரசியல் வட்டாரத்திலே வந்து அந்த தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்திருக்குங்க. அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சிறுமியை சிறுத்தை தாக்கி அந்த சிறுமி வந்து உயிரிழந்தாங்க. இது குறித்து வனத்துறை அமைச்சரை கேட்கும்போது யாருமே எதிர்பார்க்க பதில் வந்து சொல்லியிருக்காருங்க.
கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து நீலகிரியில வந்து ஒரு வடமாநில பெண் வந்து பணியில இருந்திருக்காங்க. அவருடைய சின்ன குழந்தைய வந்து சிறுத்தை வந்து தூக்கிட்டு போயிருச்சு. ஒரு இரண்டு மூன்று தினங்கள் தேடுதல் பின்பு அந்த குழந்தை வந்து சடலமாக மீட்கப்பட்டது. குழந்தையை வந்து சிறுத்தை வந்து வேட்டையாடிடுச்சு. அந்த சிறுத்தையை வந்து இப்போ பிடிச்சிருக்காங்க. இது பத்தி செய்தியாளர்கள் வந்து வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன்ட்ட வந்து கேட்குறாங்க, எங்க இந்த மாதிரி சிறுத்தை வந்து தாக்கிருச்சே என்ன செய்றீங்க அப்படின்னா அவரு யானை சிறுத்தை பூச்சி தாக்குறதெல்லாம் யூஸ்வலாக நடக்கிறதுங்க, நாங்கள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம், பூச்சி கடிச்சா கூட நாங்கள் வந்து நிவாரணம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லி ரொம்ப ஒரு என்ன சொல்ல ஒரு கேஷுவலாக பதில் சொல்றாரு. நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறுமி சிறுத்தை தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. அந்த சிறுமி அந்த பெற்றோர்கள் வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனாங்களா, இல்லாட்ட சிறுத்தை வந்து மனிதர்கள் வாழ்விட பகுதிக்குள்ள வந்துச்சான்னு சொல்லி விசாரணை விட்டுருக்கோம், விசாரணை நடத்தி என்ன நிவாரணம் கொடுக்கணுமோ அதை நாங்கள் கொடுத்துருவோம்னு சொல்லாமல் இதெல்லாம் யூஸ்வலாக நடக்கிறதாங்க. யானை தாக்குனா சிறுத்தை தாக்குனா சிறுத்தை இல்லை என்ன ஒரு பூச்சி தாக்குனா கூட நாங்கள் வந்து நிவாரணம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது என்ன பதில்? இதுவே வேற யாரா இருந்தா இல்லை இப்படி சொல்லுவீங்களா நீங்க? ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து இப்படி பேசுனது வந்து செய்தியாளர்களே அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க. அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டையில வந்து ஒரு இரட்டை கொலை வழக்கு நடந்திருக்கு. அந்த விசாரணை வந்து சரியா போகலன்னு சொல்லி இரு அந்த உறவினர்களை வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆகாஷ், ஜானகிராமன் ரெண்டு பேரும் வந்து படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு பேருமே கொன்னது வேற யாரும் கிடையாது, அவங்களோட நண்பர் தான் அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் நல்லாமே தெரியும் காவல்துறைக்கலாம். தெரிஞ்சுமே ஏன் இது வரைக்கும் கைது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மக்கள் நிறைய முறை புகார் அளிச்சிருந்தாங்க. அந்த புகார் அளிச்சும் கூட சரியான நடவடிக்கை எடுக்கப்படல அப்படின்ற காரணத்தினால ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று திரண்டு அந்த காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு இருக்காங்க. முற்றுகையிட்டு அப்படின்னு திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி, டிஎஸ்பி எல்லாருமே வந்து அவங்களோட கவனத்துக்கு போயிருக்கு, எதனால் அந்த வழக்கு வந்து முடிக்காம இருக்காங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கு அப்புறமாச்சும் காவல்துறை விரைந்து சென்று அவங்களை கைது பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியலங்க. குற்றவாளி யாருன்னு தெரியாம இருந்தா சரி ஏதோ வந்து தேடிட்டு இருக்கோம், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். குற்றவாளி யாரும் தெரிஞ்சும் எதற்காக கைது பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா நடிகர் கிருஷ்ணா அவர்கள் கேரளா வச்சு கைது செய்யப்பட்டிருந்தாரு. கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளும் போது ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிருக்காருங்க.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டார். அவருக்கு ஜாமீன் வந்து இன்னும் கொடுக்கப்படல. அந்த வழக்கோட தொடர்ச்சியாக ஸ்ரீ நடிகர் கிருஷ்ணா அவர்களும் இதில் வந்து சம்மந்தப்பட்டிருப்பாருன்னு சொல்லி அவரை பிடிக்கிறதுக்கு ஐந்து தனிப்படை அமைச்சாங்க. ஐந்து தனிப்படை வந்து அவரை கைது பண்ணி இங்கே நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் வந்து விசாரணை நடத்தினாங்க. விசாரணை போது அவர் சொல்ற கிருஷ்ணா நான் கிடையாதுங்க, நான் அவன் கிடையாது, நான் வேற கிருஷ்ணான்னு சொல்லியிருக்காரு. அதன் பின்பு இப்போ வந்து சில தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. எனக்கு வந்து நான் மெடிசன்ஸ்க்காண்டி அதை வந்து பயன்படுத்தினேன், நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன், அதுக்காண்டி இதை பயன்படுத்தினேன்னு சொல்லி கிருஷ்ணா அவர்கள் வந்து வாக்குமூலம் கொடுத்ததுக்காகவும் தகவல் வெளியாக இருக்கு. இந்த போதைப் பொருள் விஷயத்துல இன்னும் பல முக்கிய நடிகர்கள் சிக்குவாங்க. எங்க ஸ்ரீகாந்த் அவர்கள் தொடங்கி பெரிய பெரிய நடிகர் வரைக்கும் சிக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த போதைப் பொருள் சப்ளை பண்ண பிரசாத் அவர்கள் பல படங்களை வந்து தயாரிச்சிருக்காராம், பல படங்களுக்கு தயாரிப்பு நிறுவனங்களில் பணியாற்றிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. இவரோட தொடர்ச்சியாக இவரோட ஹேபிட் என்னன்னா போதைப் பொருளை வந்து விற்கிறது. அது மட்டும் இல்லாமல் நடிகர்களுக்கு பணத்துக்கு பதிலாக போதைப் பொருள் கொடுக்கறதே இவர் பெரும் பணியாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால பல முக்கிய நடிகர்கள் தலைகள் வந்து சிக்கிறக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி காவல்துறை வட்டாரங்கள் பேசுது.
நான் அவன் இல்லை படத்துல எப்படி நான் அவன் இல்லை அப்படின்னு அதே சொல்லிட்டு இருப்பாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மன்மதன் படத்துல சிம்பு பிடிச்சி விசாரணை பண்ணும்போது ஆமா ஆனா அது நான் இல்லை, ஆமா ஆனா அது நான் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. அதே மாதிரி தான் நடிகர் கிருஷ்ணாவும் சொல்லியிருக்காரு, நான் அவன் இல்லை அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே அவர் இவர் தானா இல்லை வேற கிருஷ்ணாவா அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தை விசாரணை மேற்கொள்ளும் போது தான் தெரிய வருங்க. எப்படி நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து உடல் பரிசோதனை பண்ணாங்களோ அதே மாதிரி நடிகர் கிருஷ்ணாவையும் பண்ணுன்ற மாதிரி நிறைய பேர் கோரிக்கை வச்சிட்டு இருக்காங்களாம். அது தொடர்ந்து இவரையும் வந்து உடல் பரிசோதனை பண்றதுக்காக வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் உண்மையிலேயே அவர் வந்து கொக்கைன் பயன்படுத்தினாரா பயன்படுத்தலையா அப்படின்னு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.